சேலம் மாவட்டம் வாழப்பாடி வட்டம்.
இப்போ நம்ம எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் வாழப்பாடி வட்டம் புழுதிக்கோட்டை டேமு. இந்த ஏரியா பார்த்தீங்கன்னா எல்லாமே ஃபுல்லாக மலைப்பகுதி,
பசுமை பகுதி பார்க்கறதுக்கு நீங்கள் இங்கேருந்து அதாவது ஊட்டி கொடைக்கானல் இப்படி போகிறதுக்கு நம்ம நம்ம ஊரில் நம்ம சின்ன ஏற்காடு மாதிரி ஒரு மிகச்சிறந்த அழகான ஏற்காடு போல் இங்கே வந்து பார்க்கலாம்.
பசுமை. ஏற்காடு போல். ஆ ஏங்கண்ணா
ஏற்காடை கம்பேர் பண்ணி பண்ணுங்கள். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிக ஒரு பார்க்கக்கூடிய இடம், அமைதியான இடம், மனது மனதுக்கு அமைதியை தரும் இடம்.
நல்லா பார்க்கக்கூடிய இடம். ஏங்கண்ணா
வந்து போவீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். எண்ணெயெல்லாம் எடுத்து போட்டுறாதீங்க.
அதாவது இது ஏன் சொல்லணும்னா ஏற்காடு ஊட்டி போல் இதுவும் ஒரு ஏரியா.
பையனுக்கு ஏதாவது வீசிட்டு வந்து பார்ப்பாங்க.
இது எல்லாமே பாக்குத்தோப்பு. ஆ
ஆமாம், எல்லாமே பார்க்க
சீத்தா பழமாக காய தெரியல, இது பார்க்கலாம். மலை இது மலை பூரானா?
ம் சரி, நம்ம மேலே வந்து கடிச்சு போட போகுது. அதெல்லாம் கடிச்சிங்கன்னா அப்படியே ஸ்பாட் அவுட் தான். ஒன்றும் போடலாமா? ஆ
இது பார்த்தீங்கன்னா மலையில் உள்ள பூரம், பெரிய பூரம். எப்படி இருக்குன்னு பாருங்கள் பூரம். செல்லுண்ணா, நம்மளை சுற்றி பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரே மலையாக தான் இருக்குது.
ம்
இப்போ நம்ம எவ்வளோ தூரம் நான் மேலே வந்திருப்போம்? நம்ம
எப்படியும் ஒரு ஆறு ஏழு கிலோமீட்டருக்கு மேலே வந்திருக்கும்.
அதிகமாக இருக்காது.
இல்லை இல்லை, அது மெதுவாக வளைஞ்சி வளைஞ்சி வளைஞ்சி
இந்தாண்ட வந்துருங்க, இந்தாண்ட வந்துருங்க.
எடுக்கிறீங்களா?
இல்லை, இப்போ நம்மளை சுற்றி இருக்கிறதெல்லாம் மலை தான் இல்லை?
ம்
இப்போ தான் புதுசாக ரோடு போடுறாங்க அடுத்து இந்த இடத்துலலாம். ஆ,
ஆமாம்.
ஆனால் இப்போ மேலே ஸ்கூலெல்லாம் இருக்கா?
ஆ இருக்குங்களே.
இருக்குது. ஆனால் டீச்சர்ஸ் எல்லாம் எப்படி வருவாங்க இங்கே?
அதான் ஏன் புரியாத புதிதாக இருக்குதுன்னு வச்சுங்களேன். எப்படி இங்கே உள்ள மக்கள் வந்து எப்படி ப இங்கே பள்ளிக்கூடம் இருக்குது, ஆனால் எப்படி வந்து இங்கே சொல்லிக் கொடுக்குறாங்க அதான் தெரியல.
ஆ
மேலே இருக்கவங்ககிட்ட விசாரிச்சா தெரியும், பார்க்கலாம். இந்த வண்டிக்காரர் எப்படி போவார்? பைக் போவார்?
ம் மலையில் வந்து இப்போல்லாம் ரோடு போட்டு ரோடு போடுறதுக்கெல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க.
ஆ இப்போ வந்து கவர்மெண்ட் ரோடு.
அது போகணுன்னா அங்கே கோயிலுக்கு போக போகிறதா இருந்தால் வீட்டுக்கு போக போனால்
ம்
வீட்டுக்கு.
ஆனால் இப்போ இந்த ஊருக்கு பேர் என்னங்கண்ணா?
ஊர் பெலாப்படிங்க.
பெலாப்பாடி.
ஆமாம், பக்கத்தில் வா வாழத்து இருக்குது, ஆலூர் இருக்குது, லாஸ்ட்டு பலாப்பாடி.
பக்கத்தில் என்னென்ன ஊர் இருக்குது? ஆ ஆ இப்போ இங்கே ரோடு போட்டுட்டு இருக்காங்க இல்லையா?
ஆமாம்,
இதுக்கு முன்னாடி நீங்களாம் எப்படி வந்துக்கிட்டு இருந்தீங்க இங்கே?
இதுக்கு முன்னாடி நாங்கள் பழைய தடவழியில் தான் நடந்துக்கிட்டு இருந்தோங்க.
நடந்து வருவீங்களா?
ஆமாங்க.
ம்
நம்ம உடம்பு சரியில்லைன்னா கூட யானைக்கட்டி தான் தூக்கிட்டு போவோம், நடந்தே தான் தூக்கிட்டு போவோம்.
ம் எப்படி நடந்தேவா? உடம்பு சரியில்லை நடந்து தான் தூக்கிட்டு போவீங்க?
பிரசவம் பார்க்குறதுனாலும் கீழே நடந்து தான் தூக்கிட்டு போவோம், நடந்தே தான் தூக்கிட்டு போவோம்.
நடந்தே தூக்கிட்டு போவீங்க. கீழே போய் சேரணும்னா எவ்வளோ நேரம் ஆகும்?
கீழே போய் சேர்றதுக்கு ஒரு ஒன்றரை மணி நேரம் ஆகும், ஒன்றரை மணி நேரம் ஆகும்.
ஒன்றரை மணி நேரம் ஆகும். ஆ சரிங்கண்ணா.
அதுக்கு பின்னாடியும் நாங்கள் கையிலே தான் நாங்கள் ரோடு க கையிலே வேலை செஞ்சோம்.
நீங்களே போட்டுக்கிட்டீங்களா?
நீங்களே நாங்களே போட்டுக்கிட்டோம்.
ஆ
ஆளுக்கு பத்தாயிரம் முப்பதாயிரம் நாற்பதாயிரம் அப்படி வரி போட்டு ரோடு நாங்களே தடவழி பண்ணி வேலை செஞ்சோம்.
ஆ ஆ சரிங்கண்ணா.
வேலை செஞ்ச பிறகு தான் அப்புறம் இப்போ கவர்மெண்ட்டை பார்த்து எடுத்து இப்போ வேலை செய்யுது.
இப்போ வந்து கவர்மெண்ட்டே இந்த ரோடு போட்டு கொடுக்குறாங்களா?
ஆமாம்,
ஆனால் உங்களுக்கு வருமானம்லாம் என்னென்ன பண்ணுவீங்க?
வருமானம்லாம் ஒன்றும் இல்லைங்க. காட்டில் விவசாயம் தான் செய்கிறோம்.
ஆ என்னென்ன இங்கே பண்ணுவீங்க மலையில்?
விவசாயம் செய்கிறோம். என்ன அவன் கேவுரு கேவுரு கேழ்வரகு, வரகு, திருவரகு, பனிவரகு, சாமை, நெல், இது மழை மழை எல்லாம்
கே கேழ்வரகா? ஆ ஆ ஆ ஆ ம் ம் ஆனால் இப்போ இது எல்லாமே இங்கே பண்ணிகிட்டு இருக்கிறீங்க, சாமை கேழ்வரகு எல்லாமே.
எல்லாம் பண்ணிக்கிட்டு தாங்க இருக்கோம்.
ப- ப- பயிர் விளையுதாண்ணா?
ம், பயிர் விளையுதுங்க.
ஓகேண்ணா. இல்லை, அதுதான் நாங்கள் இப்போ மேலே வந்தோம். சரி, இப்போ தான் ரோடு போட்டுட்டு இருக்காங்க. இப்போ இதுக்கு முன்னால் நீங்கள் எப்படி போயிருப்பீங்க அப்படின்ற, இங்கே எத்தனை தலைமுறையாக நீங்கள் இருக்கீங்க?
இது தலைமுறை தலைமுறையாக இருக்கிறாங்க எல்லாம் ஒரு பத்து தலைமுறைக்கு மேலே இருக்கிறாங்க.
பத்து தலைமுறையாக மேலே மலையிலே இருக்கீங்க.
ஆ ஆமாங்க.
ஆனால் பெரிய விஷயம் தான். ஏங்கண்ணா, லைட் வசதியெலாம் இப்போ எவ்வளோ நாளாக வந்துச்சுங்க?
ஆமாம். லைட்டு வசதியெல்லாம் இப்போ ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னே தாங்க லைட்டு வசதி அது இல்லைங்க.
அதுக்கு முன்னாடி லைட்டு கிடையாது
எங்கள் நாங்கள் தலையிடறதுக்கு பிறகு தாங்க இந்த வேலையை இப்போ உற்பத்தி பண்ணி செஞ்சுக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கிறோம்.
அப்படிங்களாண்ணா? இப்போ இது எந்த மாவட்டம்? சேலம் தானே?
இது சேலம் மாவட்டம் தாலுக்கா வாழப்பாடி தாங்க.
உங்களுக்கு தாலுக்கா எது? வட்டம் வாழப்பாடி. ஃபஸ்ட்டு நீங்கள் ஃபாரஸ்ட்டு வெட்டும்போது என்ன பண்ணாங்க?
ஃபாரஸ்ட்டு வெட்டக்குள்ள ஃபஸ்ட்டு கேஸ் போட்டு விட்டாங்க.
ஏன் கேஸ் போட்டாங்க?
ஏன் கேஸ் போட்டான்னு எங்கள் டிபார்ட்மெண்ட்டில் அனுமதி இல்லாமல் போ போட முடியாது, தடவழி இல்லை, நடப்பாதை தான் இருக்குது அப்படின்னு சொல்லி கேஸ் போட்டு விட்டாங்க.
ஆ ஆ அப்புறம்
கேஸ் போடுறதுக்கு பிறகு நாங்கள் என்ன பண்ணோம், அது எல்லாமே நைட்டு நைட்டாக வெட்டி வேலை செஞ்சு அதுக்கு பின்னாடி இப்போ அவங்க அதில் அமௌண்ட்டு ஒரு அறுபதாயிரம் செலவு பண்ணி செலவு பண்ணி அவங்க கேஸை ஒரு நாலஞ்சு மேலே கேஸ் போட்டு விட்டாங்க அவங்க மேலே.
ஆ ஆ செலவு பண்ணீங்க. ம் நாலஞ்சு பேர் மேலே. ம்
ஆமாங்க, அது கேஸ் போட்டு அதுக்கு பிறகு நாங்கள் அதை கேஸு விற்று எல்லாமே பண்ணி அதுக்கு பின்னால் தாங்க நாங்கள் ரோடை கொண்டு வந்தோம்.
ம் ஆனால் ரோடெலாம் இப்போ தான் போட்டுக்கிட்டு இருக்காங்க எடுத்து. ஏன்னா இந்த மலை பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான மலையாக இருக்குங்க மாட்டுது. ஃபுல்லாக மலைப்பகுதியே தான். ஆனால் இங்கே என்ன ஒரு விஷயம்னு கேட்டிங்கன்னா, இங்கே வந்து விவசாயமும் பண்ணிகிட்ருக்குறாங்க. விவசாயம், கேழ்வரகு, தெனை, அது மாதிரி நிறையா பயிரிட்டுருக்காங்க. அதாவது வந்து பார்த்திங்கன்னா உடம்புக்கு ஒரு ஹெல்த்தான ஒரு பயிரெலாம் இங்கே இட்டுட்ருக்காங்க.
என்ன கலர் தாங்க பண்ணுறாங்க?
மேலே ஏறி வாங்க பார்க்கலாம். சும்மா மேலே ஏறுங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா மேலே மலையில் தான் இருக்கோம். நானும் இன்னொரு அண்ணனும் வந்தோம். சரி, கொஞ்சம் பசியாக இருந்துச்சு. அப்புறம் இங்கே தான் நிறையா சீத்தா மரம் இருக்குங்க இல்லைங்களா. அப்புறம் ஒரு சீத்தா வெடிச்சா இருந்துச்சு. அதை ஓப்பன் பண்ணி இப்போ நாங்கள் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறோம். நீங்கள் இப்போ வீடியோவில் பார்க்குறது பார்த்தீங்கன்னா இது வந்து பல ரூட்டு கிடையாது, ஒரே ரூட்டு தான். நம்ம அந்த வழியாக தான் இப்போ மேலே வந்தோம். அதாவது பார்த்திங்கன்னா டர்ன் ஆகி டர்ன் ஆகி போகணும்னு வச்சுங்களேன். இது வந்து பார்க்குறதுக்கு ஏதோ ரெண்டு மூணு ரூட் இருக்க மாதிரி தெரியும். அது ரெண்டு மூணு ரூட்டு கிடையாது. அந்த வழியாக தான் நம்ம வந்தோம். இப்போ போக போகிறது அந்த வழியாக தான் போக போகிறோம். ஒரே ரூட்டு தான் அது.
உள்ளார ஊற்றுதுன்னு வச்சுங்களா.
இல்லை, அங்கே தான் நீர்வீழ்ச்சி இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த இவர்கிட்ட கேளுண்ணா. அண்ணே, நீர்வீழ்ச்சி எங்கே இருக்குது?
என்னண்ணா
நீர்வீழ்ச்சி
நீர்வீழ்ச்சி இதானா ஆறு அதான்.
எது, இதுவா?
ஆ
இல்லை தண்ணி எதை
இங்கே இந்த இங்கே போனாலும் அது அந்த இடம் மேடு பாலத்துக்கு பார்த்துருப்போம் பார்க்குறேன்.
எந்த இடம் பார்க்க முடியும்? ஒன்றும் ப்ராப்ளம் இல்லைல்ல?
ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை.
ஏதோ ஒரு பையன் விழுந்து செத்துட்டான் அப்படின்னு சொல்கிறாங்க.
அந்த இடம் தான்.
விழுந்து செத்தானா இல்லை யாரும் அடிச்சு போட்டாங்களா?
அடிச்சுலாம் போகலைங்க
ஒரு அம்மா சொன்னாங்க யாரும் அடிச்சு போட்டாங்கன்னு.
அண்ணா இங்கே இல்லைண்ணா, அது ஏன்னா நீ வேற
குளிக்கக்குள்ள.
ஆ,
இங்கே கிடையாதுண்ணா.
ஆமாம், இந்த இடம்
நீ நியூஸ் நியூஸ் சொன்ன இங்கே கிடையாதுண்ணா, அது வெளியிலண்ணா. நானும் பார்த்ததை போட்டேன், இங்கே கிடையாதுண்ணா. அவர் சும்மா.
இங்கே தான் நடந்தது.
ஆ இது உள்ளையா?
இங்கே தான், வேற எங்கேயும் இல்லை. ஆ, அதில் அப்படியே குளி, அது கீழே இடம் தண்ணி ஊற்றுது இல்லை, பத்து பசங்க இருப்போம் இருக்கும்.
ஆமாம்.
கீழே குளிக்கல, பசங்க கீழே இறங்கிட்டாங்க.
ஆ உலகமே எனக்கும் போட்டோ அது போகலாமாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓகேண்ணா ஓகேண்ணா, ரொம்ப நன்றிங்கண்ணா.
பொறுமையாக பார்த்து போங்க, இது சேஃப்டி தான், நம்ம பார்த்து போகிறது தான் இருக்குது.
ஆ, ரைட்டுங்கண்ணா. கண்டிப்பாக கண்டிப்பாக.
அவனை போய் இதை எகிரி குச்சி போனானுங்க, அப்புறம் போயிட்டான் அவன்.
எங்களும் போகல, நாலு பசங்க கீழே இறங்கிட்டாங்க.
தான் தான் நானும் பார்த்தேன்.
ஆ,
அங்கேருந்து அப்படியே ஜம்ப் பண்ணால் அப்படியே வலிக்கிட்டு போய் ஓட்டு ஓட்டுறாங்க. ஆனால் இங்கே என்ன டீட்டெயில் தெரியல
ம்,
இங்கே இல்லை இல்லை, அன்னைக்கு நான் தான் இருந்தேன்.
நம்மளுக்கு. ஆ சரி, நான் பார்த்து போங்கண்ணா.
ஓகேண்ணா ஓகேண்ணா. பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய தேன் கூடு இருக்குது. பட் நம்ம கிட்ட போக முடியாது, வேணால் பார்த்துக்கலாம். அதனால் ஒரு பெரிய நீர்வீழ்ச்சியாக இருக்குன்னு பார்த்தோம். எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை, சிம்பிளாக தான் இருக்குது.
அண்ணா, இது எந்த டேமுங்கண்ணா? அது புழுதிக்கோட்டையா?
புழுதி கொட்டை டேமுங்க.
புழுதிக்கோட்டை டேம் இது சேலம் மாவட்டத்தில் உள்ளது இல்லையா?
ஆமாங்க.
இதில் இப்போ தண்ணி அடைச்சி வச்சுருக்காங்களா இல்லை வரலையா?
இல்லைங்க, திறந்துவிடல.
அடைச்சி வச்சுருக்காங்க.
ம்.
ஏரியா நல்லா எல்லாம் பாக்குத்தோப்பு நிறையா இருக்க மாட்டேங்குது இந்த பக்கம்.
ஆமாங்க, பாக்குத்தோப்பு தென்னந்தோப்பு தான் எல்லாமே.
இந்த பக்கம்
ஆ.
இதுதான் புழுதிக்கோட்டை டேம். இந்த டேம் பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டத்தில் உள்ள புழுதிக்கோட்டை டேம். டேமனுடைய ஒரு பகுதி இது.